நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா போரானது மெல்ல மெல்ல உலக போராக மாறுகிறதா? முதல் உலக போரா இருக்கலாம், இரண்டாம் உலக போரா இருக்கலாம். இப்படிதான் இரு நாட்டு பிரச்சனை கடைசியில உலக போராக மாற்றமடைந்தது. அப்படிதான் இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போரானது உலக போராக மாறுமா என்ற ஒரு அச்சம் இருக்குது. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க, பார்க்கலாம் முதல் செய்தியா. ரெண்டாவது, இஸ்ரேலினுடைய அடுத்த குறி பாகிஸ்தானா? ஐநாவில் மோதிக்கொண்ட இஸ்ரேல் பாகிஸ்தான், அதையும் பார்க்க போறோம். அதனை தாண்டி அமெரிக்கா மீண்டும் இந்தியாவுக்கு அழுத்தம் தருகிறது. குறிப்பா வர்த்தகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து அமெரிக்கா இடத்துல உணவுப் பொருட்களை இந்தியா இறக்குமதி பண்ண போதா இல்லையா, அது இந்தியாவுக்கு அழிவை தரும், கண்டிப்பா இறக்குமதி பண்ணலனா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. என்ன உணவுப் பொருள், எதனால இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து உணவுப் பொருளை வாங்கல? அதுலயும் ஹேவர்ட் லுட்னிக் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு நாங்க எவ்வளோ பெரிய மதிப்பு தருகின்றோம், ஆனா பரஸ்பரம் அந்த மதிப்பை இந்தியா அமெரிக்காவுக்கு தரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இந்தியா அழிவை சந்திக்கும் அப்படின்ற அளவுக்கு அமெரிக்காவுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து ஏன் மிரட்டணும் அப்படின்ற விஷயத்தையும் நாம சேர்த்தே பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க. முதல்ல ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ரஷ்யாவுக்கும் முட்டிக்கிட்டு இருக்குதுங்க. ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக களம் இறங்கி இருக்குதுங்க. ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியம் ஒட்டுமொத்தமாக இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக களம் இறங்கி இருக்காங்க. எப்படின்னு பார்க்கும்பொழுது, உக்ரைன்ல ரஷ்யா செய்த சேதாரத்தை பொறுத்த வரைக்கும் உலக போர்ல எப்படி பல நாடுகள் சேதாரத்தை ஏற்படுத்திச்சோ அது மாதிரி ஒரே நாட்டுக்கு ரஷ்யா ஏகப்பட்ட சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை ஐரோப்பிய ஒன்றியத்தினாலேயோ அமெரிக்காவினாலேயோ ஈடுகட்ட முடியாது. அதனால ஐரோப்பிய ஒன்றியத்தில் ரஷ்யாவுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது ஏகப்பட்டவை இருக்குது. பேங்க்ல ரஷ்யாவுடைய பணங்கள் ஏகப்பட்டவை இருக்குது. குறிப்பா ஐரோப்பிய ஒன்றியத்தில் மட்டுமே வந்து 350 பில்லியன் டாலர் அளவுக்கான மதிப்பு சொத்துக்கள் இருக்குது. அவை அத்தனையும் நாங்க எந்தெந்த நாட்டெல்லாம் இருக்குதோ அவற்றையெல்லாம் வித்தோ இல்ல பறிமுதல் பண்ணியோ இல்ல பேங்க்ல இருக்கின்ற பணத்தையோ எடுத்து நாங்க உக்ரைனுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கியிருக்காங்க. எப்போது ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை தொடுத்துச்சோ அப்போது ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளும் சரி, G7 நாடுகளும் சரி, ரஷ்யாவுடைய ஒட்டுமொத்த கம்பெனிகளும் வெளிநாட்டில் இருந்துச்சுன்னா அப்படியே பறிமுதல் பண்ணி சீல் வச்சுட்டாங்க. அதே மாதிரி பல நாட்டு பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தங்கங்களும் பணங்களும் ரஷ்யாவுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தது. அதை அப்படியே முடக்கி அங்கேயே சீல் வச்சுட்டாங்க. அதனால ரஷ்யாவுடைய 350 பில்லியன் டாலருக்கான சொத்து வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்குது. இன்னைக்கு உக்ரைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்தை அள்ளி கொடுக்க போறாங்களாம். அதனால ரஷ்யாவுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மிக்டேவ் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தபர் நெருப்புடன் விளையாடுகின்றீர்கள், இது என்ன கொள்ளடிக்கிற விஷயம் நினைக்கிறீங்களா? எங்களுடைய சொத்து மீது கை வைத்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியத்தையும் பழி தீர்த்து விடுவோம். ஒரு நூற்றாண்டு ஆனாலும் கூட நீங்க ஒத்தம் கூட தப்பிக்க முடியாது, எல்லா நாட்டையும் அழிச்சிடும். எங்க சொத்து மீது கை வைக்கவே கூடாது. உக்ரைன் ரஷ்யா போரானது எப்போது வேண்டுமானாலும் முடிவடையும். ஆனா எங்க சொத்தை வித்துட்டீங்கன்னா, எங்க ப்ராப்பர்ட்டிஸை வித்துட்டீங்கன்னா, எங்க பணத்தை அள்ளி கொடுத்துட்டீங்கன்னா மீண்டும் நீங்க தருவீங்களா? எதன் அடிப்படையில் நீங்க எங்க சொத்துக்களை முடக்கினீங்களோ அதே அடிப்படையில் அப்படியே இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், எங்க தேசிய நீதிமன்றங்களை நாடுவோம், இல்லை என்றால் கையில ஆயுதத்தை எடுப்போம். அப்படி ஆயுதத்தை நாங்க எடுக்க மாட்டோம் என்று உறுதியளிக்க வேண்டும் என்றால் எந்தெந்த நாட்டெல்லாம் சொத்து இருக்குதோ அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நாங்க நாடுவோம். அந்தந்த நீதிமன்றங்கள் எங்களுடைய சொத்தை பாதுகாக்க வேண்டும் நீதித்துறை மூலமாக. அப்படி அந்த நாடுகள் எங்களுடைய சொத்தை நீதிமன்றம் பாதுகாக்கலன்னு வச்சுங்களேன், பிறகு ஆயுதம் தான் தீர்வு, அழிச்சுடுவோம், ஒரு நூற்றாண்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மிரட்டல் விட்டிருக்கிறது. பின்ன என்னங்க, இரு நாட்டு பிரச்சனை, அந்த ரெண்டு நாடும் பேசியே தீர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் தேவையில்லாம ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு ஆயுதத்தையும் பணத்தையும் கொடுத்து கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் இந்த போர் பதற்றத்தினால பல பேர் கலங்கி நிற்கிறாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்துல ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கி பாதுகாப்போம், போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு ரஷ்யா பயன்படுத்தலாம், என்னைக்கு போர் நிறுத்தம் ஏற்படுகிறதோ அன்றைக்கு உங்க சொத்துக்கள் விடுவிக்கப்படும் என்று உறுதியளித்த பல நாடுகளும் இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த சொத்தையும் வித்து உக்ரைனுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுல ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்ய அதிபர் மிரட்டலாக இருக்கலாம், ரஷ்யாவுடைய முன்னாள் அதிபர் மிரட்டலாக இருக்கலாம், எதை பற்றியும் அவங்க கவலையே படலைங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைனுக்கு ஏகப்பட்ட சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டப்படி உக்ரைனுக்கு பொன்னும் பொருளையும் அள்ளித்தர வேண்டியது ரஷ்யா. அவங்க தரலனா அவங்க சார்பா அவங்க சொத்துக்களை வித்து நாங்க தருவோம் அப்படின்னு களத்துல இறங்கி இருப்பதனால அடுத்த குறியானது ஐரோப்பிய ஒன்றியத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ரஷ்யாவுடைய டிஷன் ட்ரோனானது போலந்துக்குள்ள போயிடுச்சு. உடனடியாக நேட்டோ படையானது அதை கண்டறிந்து சுட்டு வீழ்த்தியது. ஆனா தவறிதான் வந்துடுச்சு அப்படின்னு ரஷ்யா சொல்லுச்சு. ஆனா போலந்தா இருக்கலாம், இல்ல ஐரோப்பிய ஒன்றியமா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், ரஷ்யாவுடைய ட்ரோனானது தொழில்நுட்பத்துல ரொம்பவே சிறந்தது. அவங்க ஒருபொழுதும் சரி தெரியாம போலந்துக்குள்ள ட்ரோனை விட்டிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சே தான் விட்டிருப்பாங்க, தாக்குதலுக்காக தான் விட்டிருப்பாங்க. நம்ம கண்காணித்து சுட்டு வீழ்த்தியது நம்முடைய திறமை. இனிமே பாருங்க ரஷ்யாவை தாறுமாற அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோ நாடு படைகள் வந்து பாத்தீங்கன்னா போலந்தினுடைய கிழக்கு பகுதியில் கொண்டு வந்து குவித்திருக்கிறாங்க. ஆனா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ருமேனியாவில் போய் தாக்குதல் தொடுப்பதற்கு ட்ரோன் அனுப்பிச்சோ என்னோ தெரியல.
திடீர்னு போலந்தை அடுத்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இன்னொரு நாடான ருமேனியாவிலையும் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ட்ரோன் ஆனது பறந்தது. அதை அங்க சுட்டு வீழ்த்திருப்பதாக சொல்றாங்க. ஆனா ரஷ்யா ஐநா மன்றத்தில் சொல்லுகின்ற போது எல்லாருமே பொய் தகவலை சொல்றாங்க. ருமேனியாவில் எங்க ட்ரோன் வரவும் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக உக்ரைன் செய்கின்ற சித்து வேலை. ஏன்னா எந்த நாடெல்லாம் எங்க நாட்டுடன் வந்து தொடர்பில் இருக்கிறாங்களோ, எங்க எல்லையை பகிர்ந்து கொள்கின்றார்களோ அவங்களையெல்லாம் பகையாக்க வேண்டும் என்பதற்காகவும் உக்ரைனுக்கு ஆதரவாக போர்ல குதிக்க வேண்டும் என்பதற்காக உக்ரைன் செய்யக்கூடிய சதி அப்படின்னு வந்து உக்ரைன் மீது ரஷ்யா பழிய போடுது. ட்ரோன் என்பது உண்மைதான் அப்படின்னு பிரான்ஸ் ஆனது ருமேனியாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானத்தை அனுப்பியிருக்கு. ஏற்கனவே போலந்தை காக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பிரான்ஸ் ஆனது ரஃபேல் விமானத்தை அனுப்பி வச்சிருக்குது ஒரு புறம். ஆனா இப்போ ருமேனியாவுடைய மேற்கு பகுதிக்கும் கிழக்கு பகுதிக்கும் ரஃபேல் விமானத்தை அனுப்பியிருக்காங்க. இனிமே ட்ரோன் அனுப்புடா, ஒரு கை பாத்துறேன். பிரான்ஸ் ரஷ்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சவால் விடுது. இப்போ ருமேனியா மீது வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன் தாக்குதல் தொடுத்துட்டாங்க ரஷ்யா அப்படின்னு ஒரு புரளி. போலந்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரோன்கள் அனுப்புனாங்க, தாக்குதல் தொடுத்தாங்க, சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அத்தனையும் நாங்க பறிமுதல் பண்ணி உக்ரைனுக்கு பணத்தை தர போறோம்னு சொல்லிட்டு ஐரோப்பிய ஒன்றியமானது மிரட்டுது. இதையெல்லாம் தாண்டி உக்ரைனுடைய ஐநாவுக்கான தூதர் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன்ல என்ன பேசியிருக்காருன்னா, யோ பிரிட்டனு, உன் மீது தாக்குதல் தொடுக்க மாட்டான் இந்த ரஷ்யாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத. போலந்து வரைக்கும் வந்தவன் அடுத்தது பிரிட்டன் மீது தான் தாக்குதல் தொடுப்பான். நீங்க தான் எங்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஆதரிக்கிறீங்க அமெரிக்காவுக்கு அடுத்தது. அதனால உக்ரைனுக்கு வெளிப்படையா எவன் ஆதரவு தந்தாலும் சரி அவனை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்கிறான். ஸோ அதனால உக்ரைன்ல நீங்க கூடுதலான படையை கொண்டு வந்து நிறுத்துங்க, இல்லைன்னா பிரிட்டன் காலி. ஏற்கனவே பிரிட்டன்ல ஏகப்பட்ட போராட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் பிரிட்டன் இருக்கக்கூடிய லண்டனை ரஷ்யாவுடைய ஏவுகணைகளோ அல்லது ட்ரோனோ தாக்குதல் தொடுக்கலாம், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு போய் ஐநாவில் பீதியை கிளப்பியிருக்கின்றார் உக்ரைனுடைய ஐநாவுக்கான தூதர். ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த செய்தியெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உக்ரைன் ரஷ்யா போரானது கருத்தியல் ரீதியாக மூன்றாம் உலக போருக்கு அழைச்சிக்கிட்டு போதோ, இல்ல ரஷ்யாவுடைய தாக்குதல் தீவிரத்தை தாங்க முடியாத உக்ரைனானது பல ஐரோப்பிய நாடுகளையும் சரி அமெரிக்காவையும் சரி ரஷ்யாவுக்கு எதிராக திருப்புகின்றதோ, ஏதோ ஒரு விதத்துல பண தேவைக்காகவோ ஆயுத தேவைக்காகவோ ஐரோப்பிய ஒன்றியத்தையும் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கு எதிராக நிலைநிறுத்த வேண்டும் என்று உக்ரைன் நினைக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி உலக போராக சென்று கொண்டிருப்பதாக எல்லாரும் சொல்றாங்க. சரி, உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதாங்க அப்டேட். அதற்கு பிறகு இஸ்ரேலினுடைய அடுத்த இலக்கு பாகிஸ்தானா?
உலகத்திலேயே இஸ்ரேல் என்ற நாட்டை அங்கீகரிக்காத ரெண்டே ரெண்டு நாடுகள் தான் இருக்கு. ஒன்று பாலஸ்தீனம் நாடு, இன்னொரு நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தானே ஒரு டுபாகூர் நாடு. ஆனால் அந்த நாடு இஸ்ரேலை வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் செய்யலையாம். அதனால இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா தூதரக உறவு கூட கிடையாதாம். ஐநா மன்றத்தில் நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய தூதர் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கின்றார். நீ எப்படியா கத்தார்ல வந்து தாக்குதல் தொடுக்கலாம்? அதுலயும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்துகிட்டு கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுக்கின்ற பொழுது வேடிக்கை பார்த்தது. கத்தார்ல அமெரிக்காவுடைய ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளங்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கண்டித்திருக்கணுமா இல்லையா? அதற்கான ஆயுத உதவியும் நிதி உதவியும் அமெரிக்கா நிறுத்திருக்கணுமா இல்லையா? மொத்தத்துல தீவிரவாதிகள் பதுங்கியிருக்கின்றார் என்று சொல்லிவிட்டு மத்திய ஆசியா பகுதி முழுவதுமே இருந்து தன்னுடைய ஆளுகைக்கு கீழே வரணும் என்பதற்காக இஸ்ரேலானது தேவையில்லாம அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கின்ற விதமாக இஸ்லாமிய நாடுகளை குறிவைத்து தாக்குகிறது அப்படின்னு வந்து பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ஐநா மன்றத்தில் இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கு. உடனடியாக ஐநாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரை பொறுத்த வரைக்கும் நாங்க உலக நாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும், மத்திய ஆசிய நாடுகள் எங்களுக்கு கீழே இருக்க வேண்டும் என்ற ஆசையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கெல்லாம் தீவிரவாதம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் புகுந்து அடிப்போம் அப்படின்றது இஸ்ரேலுக்கான ஐநா தூதர் சொல்லியிருக்கின்ற தகவல். பாகிஸ்தான்ல பின்லாடன் இருந்தானா இல்லையா? அமெரிக்கா அவங்க வந்து அடிச்சுதா இல்லையா? அப்பெல்லாம் ஏத்துக்கிட்ட அதே வேலையை கத்தார்ல செஞ்சா, ஏமன்ல செஞ்சா, லெபனான்ல செஞ்சா நாங்க அந்த நாட்டில் பிடிக்க ஆசைப்படுறோமா? அந்த நாடுகளை எல்லாம் கட்டி ஆள ஆசைப்படுறோமா? தவார் ஒவ்வொரு தீவிரவாதியும் எங்க போய் ஓடி மூளை முடுக்கெல்லாம் ஒளிஞ்சானா கூட அவனை தேடி பிடித்து அழிப்பது தான் எங்களுடைய வேலை. பாகிஸ்தான்ல இருந்தாங்கன்னா கூட நாங்க பதம் பார்த்துருவோம் என்ற முறையில ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டல் விட்டிருக்கிறாரு பாகிஸ்தானுக்கு. ஏற்கனவே வந்து ஐநா மன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான். நாட்டை வேற அங்கீகாரம் பண்ணல. அதனால அடுத்தது தீவிரவாதிகளுடைய முகாம்களாக இருக்கக்கூடிய, அதுவும் அல்கொய்தாவுடைய மெயின் இடமா இருக்கக்கூடிய பாகிஸ்தானை இஸ்ரேல் குறிவைத்திருக்கிறதா? ஐநா மன்றத்தில் ஒருவரை ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா மோதிக்கொண்ட விஷயமானது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட மத்திய ஆசிய பகுதியில் இருக்கக்கூடிய 10 நாடுகள் மீதும் ஒரு குட்டி நாடு இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்திருக்கிறது. அடுத்தது பாகிஸ்தானை குறிவைத்திருக்கிறதா என்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் எழுகிறது. இதற்கிடையில அமெரிக்காவுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சோளத்தை இந்தியா வாங்கினா என்ன, ஏன் வாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. மரபணு மாற்றப்பட்ட எந்த உணவுப் பொருளும் இந்தியாவுக்குள்ள அனுமதி கிடையாது, ஸ்ட்ரிக்டா நம்ம சொல்லிட்டோம். அதனால தான் இந்த வர்த்தக ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் போடுகின்ற தருணத்துல கூட விவசாயம், மீன், பால்வளத்துறை இது மூன்றையும் விட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் இந்தியாவை நாங்கள் திறந்து விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால மரபு மாற்றப்பட்ட சோளத்தை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா தீர்க்கமா இருக்கின்ற போது ஏற்கனவே அமெரிக்கா இடத்துல ஏகப்பட்ட சோளத்தை வாங்கிக்கிட்டு இருந்தவங்க சீனாக்காரங்க. ஆனால் சீனாவை பொறுத்தவரை இப்போ பிரேசில்ல வாங்குறாங்க. ஆனால் அமெரிக்காவில் சோளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு போகத்தில் 8.01 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு சோளத்தை அமெரிக்கா உற்பத்தி பண்ணுது. 20 ஆண்டு காலமாக சோளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சீனாக்காரன் தான் வாங்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ இந்தியாவை வாங்கிக்கொள்ள அமெரிக்காக்காரன் அழுத்தம் கொடுக்குறான். அதில் ஏவட் லுட்னிக்கை பொறுத்த வரைக்கும், ஏயா 140 கோடி பேர் இருக்கிறேன்னு சொல்றீங்க இந்தியாவில், எங்க சோளத்தை வாங்கி மலிவான விலையில நீங்க பயன்படுத்தினீங்கன்னா எல்லா மக்களும் பசி இல்லாத இருக்கலாம் இல்லையா? ஆனால் பெரிய மார்க்கெட்டுன்றீங்க, 140 கோடி பேர் இருக்குன்றீங்க, ஆனா எங்க சோளத்தை வாங்க மாட்டீங்களே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஏவட் லுட்னிக் அவர்கள் வந்து இந்தியாவை கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஸோ சோளத்தின் மூலமாக இந்தியாவுக்கு அழுத்தம் தர வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்கிறது. அதனால எவன் தலையிலாவது கட்டி காசு பார்க்க வேண்டும் என்று அமெரிக்கா நினைக்கிறான். அதனால சோளத்தை வாங்கல இந்தியா பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு நாங்க 100% வரி போடுவோம், எப்படி நீங்க பொருளை விற்கிறீங்கன்னு பார்க்கறோம். உங்களை ஒரு வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பரஸ்பரம் மரியாதை கொடுக்கணும்னா 100% வரி தான் தீர்வு அப்படின்னு ஹேவர்ட் லுட்னிக் அவர்கள் வந்து மிரட்டி இருக்கின்றார். ஒரு பக்கம் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. இந்தியாவை இனிமே மிரட்ட முடியாது, இந்தியாவுடைய மார்க்கெட்டையும் இழக்க முடியாது. அதே மாதிரி சர்வதேச அரசியல் தளம், இராணுவ தளம், சீனாவுக்கு கவுண்ட்டு, இதெல்லாம் இந்தியா விட்டால் வேற யாருமே கிடையாது. ஸோ அதனால புவிசார் அரசியலில் இந்தியா முக்கியம் என்பதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நேசக்கரத்தை நீட்டுகின்றார். ஆனால் நேசக்கரத்தை நீட்டுகின்ற அதே தருணத்தில் நாம் இந்தியா கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதனால ட்ரம்ப்பினுடைய பரிவாரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்தியாவை அமெரிக்கா சொல்லுகின்ற விஷயத்துக்கு அடிப்படையை வச்சு அவன் தலையில எதெல்லாம் முழக்க அரைக்க முடியணும் அதெல்லாம் முழக்க அரைச்சி அமெரிக்காக்காரன் பணக்காரனாகவே கடைசி வரைக்கும் இருக்கணும் ஊர் பணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான்பா. ஸோ மொத்தத்தில் இந்தியா மரபணு மாற்றப்பட்ட உணவு வகைகளை வாங்க மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறாங்க. என்ன மாற்றம் வரப்போகுது இந்த மிரட்டலுக்கு பிறகு என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.